வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவொருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே களையாத கல்வியும் குறையாத வயதும் கபடுவாராத நட்பும் கன்றாத உழமையும் குன்றாத இளமையும் கழுவி உடலும் உடல் சரியாத மனமும் பகலாத துணையும் தவறாத சிந்தானமும் தாழாத கிட்டியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத குடையும் கலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையொருளை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்புகொழ்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய மனமொழி மீகலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் இன்று திருப்பூர் வருண் சுப்பிரமணிய சிவா ஆகியோருடைய பிறந்த நாளிலே பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் பாலாம்பிகா யோசிரியின் தம்பி நாராயணன் சுமிதாவின் தோழி சுசீலா காயத்ரி நம்மா பவளக்குடி காயத்ரி தேவியின் தம்பி நவீன் சிந்தனாவின் பெரியம்மா சங்கீதாவின் தோழி வணிகவியல் கீர்த்திகா கணிப்பொறித்துறை பௌசியா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் பொற்றியோம் நமஸ்ரீபாயம் உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் பொற்றி யோ சிவாயம் பகை பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புணர்ந்து கழ வேண்டுவோம் போற்றி ஓம் நமஸ் நிறைவாக நமக்கு அந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்வாய உலகமெல்லாம் பருவமழை ஒத்தவழி பெய்யட்டும் உழவரலாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும் பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும் பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும் கழகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும் கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறைகட்டும் நலவாழ்வை அழிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும் நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்க திருச்சிற்றம்பலம்